என்ன பாப்பா, ஏன் பாப்பா அழுவுற? என்ன தூக்கணுமா? அம்மா அம்மா இங்க பாரு. அம்மா அம்மா, நம்ம வீட்டுக்குள்ள பாப்பா இருக்கு பாரு. அந்த பாப்பா எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கொண்டு வரட்டா? அம்மா பாப்பா வாடியா? அல்லாடு பாப்பா, அல்லாடு பாப்பா. சவுண்ட் சவுண்ட் நோ சவுண்ட் போடாது. சரி தூங்கு தூங்கு செல்லும் தூங்கு செல்லும்.
என்ன ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது, என்னன்னு நான் போய் பார்க்கட்டு.
நீ கவலைப்படாத, நான் உன்னை இருக்கிறேன். நான் உன்னை சாப்பாடு எல்லாம் தருவேன், சரியா? எங்கள் அப்பா அம்மா ஒன்றும் சொன்னாலும் நான் வளர்ப்பேன், சரியா? அப்பா அம்மா கொஞ்சம். நீ எவ்வளோ அழகா இருக்கு. யார் என்னை தூர போட்டு போனா? பாப்பா என்ன முழு முள்ளாக இருக்கு, முள்ளெல்லாம் குத்தி வச்சிருக்கு.
முள்ளுலாம் எனக்கு முள்ளு தூக்கி உன்னை முள்ளு தூக்கி போட யாருக்கு மனசு வந்துச்சு?
ஏய் சருணா, இந்த குழந்தை யார் குழந்தை?
ஆ, யார் கொண்ட?
எங்க இருந்து எட்டு வந்த?
யாரோ ரோட்ல தூக்கி போட்டு வந்துட்டாங்க. நான் எழுத்து பாட்டு அல்ல சவுண்டு கேட்டுச்சு. அதை எழுத்து பாட்டு முள்ளு முள்ளா இருந்துச்சுண்டா.
எங்க? ஐயோ, யார் இப்படி போட்டு வந்தா?
குட்டி பிள்ளை.
சுச்சோ, நீ இதை எங்க அங்கிருந்து எட்டு வந்துட்டியா?
ஆ, இதெல்லாத்தையும் எழுத்து விழுவியா?
நானும் எடுத்து விடணும்.
ம்
சரி, நான் ட்ரை பண்றேன்.
ம்
ஏய் பாவம்பா, நிறைய முள்ளு குத்தி இருக்கே குழந்தைக்குன்னு.
ஆமாம் ஆமாம்,
யாருக்கு தான் மனசு வந்துச்சோ இந்த மாதிரி குழந்தையெல்லாம் ரோட்ல போட.
மூஞ்சிலெல்லாம் இருக்கு.
ஆமா பாவம்.
பாவம்.
ஷருணா, நீ ரொம்ப குட் கேர்லா இருக்கியே, நல்ல எண்ணம் உனக்கு.
ஆ, கன்னத்துல அந்த என்ன வருது?
நான் எனக்கு நான் மழையில நனைஞ்சு வந்தேன், அதனால என் மூஞ்சிலாம் தண்ணியா இருக்கு. அதை விடு, நம்ம குழந்தைய பார்ப்போம். ஓகே, என்னையும் இந்த குழந்தை மாதிரி வளர்ப்பியா?
ஆ
அழகா இருக்கு இந்த குழந்தை, நம்மளே வளர்த்துடலாம், நம்ம வீட்லயே இருக்கட்டும். உங்க அப்பா அம்மாட்ட நானும் சொல்லட்டா?
ஆ,
ஓகே, இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்?
ஸ்ரீனா.
ஏய், ஆல்ரெடி நம்மகிட்ட ஒரு குட்டி குழந்தை இருக்குல்ல, ஸ்ரீயான்னு.
ஆ
இதுக்கு ஸ்ரீனான்னு வைக்க போறியா அப்போ?
ம்
ஆ, வச்சுக்கோ வச்சுக்கோ, நல்லா இருக்கு பேரு. ஓகே, ஏதாவது சாப்பிடக்கூடாதுக்கு குழந்தைக்கு பாவம்.
குட்டி வயசுல சாப்பிடாது. குட்டி வயசுல நான் குடுக்கிற பால் தான் குடிக்கும்.
ஓகே ஓகே, சரி பிஸ்கட் ஏதாவது கொடு.
பிஸ்கட்லாம் சாப்பிடாது. இன்னைக்கு மூக்குல என்னது?
என் மூக்கில் நானும் ஏதோ ஒரு இதில் போய் குத்தி என் மூக்கு உடஞ்சி போச்சு. அதை விடு, நீ கொஸ்டினே கேட்டுட்டு இருக்காத. கூமுட்டை கூமுட்டை. சரி, நேற்று என்கிட்ட சண்டை போட்டு போனே பெரிய இவ மாதிரி, இப்போ மட்டும் என்கிட்ட பேசுற?
அது அது நீ என்னை திட்டுனா அதனால.
நான் உன்னை திட்டுவேன், அப்பப்போ உம்மா கொடுப்பேன் உம்மா கொடுப்பேன். ஏய், இந்த எல்லோ கலர் போட்டு அழகா இருக்கே.
Yellow colour and green pink.
Okay சரி, இந்த குழந்தைய எங்கேயாச்சும் வை.
சரி
நான் அப்பப்போ வந்து இந்த குழந்தைய பார்த்துக்கிறேன், எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பா கரி.
இந்த குழந்தைக்கு அழகான ட்ரெஸ் போட்டிருக்கேன். என்ன
ஆ, இப்போதான் குளிச்சுட்டு அதனால நான் குளிப்பாட்டி நினைச்சு.
ஏதோ கல்லஞ்சக்காரங்க போல இருக்கும் போல.
ஆ
சும்மா இப்படி குழந்தைய கொண்டு போய் ரோட்ல போட்டிருக்காங்க. இது எவ்வளோ தப்பு சார், நீங்களே சொல்லுங்கங்க. இந்த குழந்தை பாவம் லிப்ஸ்டிக்லாம் போட்டு விட்டுருக்காங்க. இது சருணா வேலையாக தான் இருக்கும் இந்த லிப்ஸ்டிக் போடுறதுலாம், எனக்கு தெரியும் நல்லா. ஏய் சருணா, அந்த குழந்தைக்கு வாயில ஏண்டி உன் வாயில தான் இப்படி கண்டுபிடிக்க அடிக்கிற?
ம்
அந்த குழந்தைக்கு அடிச்சு வச்சிருக்க கூமுட்டை.
அது யாரோ திருடனா லிப்ஸ்டிக் அப்படின்ட்டு அடிச்சு வச்சிருக்கு.
திருடன் உன் லிப்ஸ்டிக்கை பிடிங்கி அடிச்சானா?
ம்.
ஏன் வாயும் நீ ஏதாவது பண்ணுன்னு பார்த்துக்கோ.
ம். வாயாளி என்ன பண்ண சொல்லணும் வந்து அந்த திருடு வாயாளிய.
திருட வாயாடி ஏதாவது பண்ணு. சரி, உன் மண்டையில ரெண்டு கிளிப்பு மாட்டி வச்சிருக்காது, என்னது அது? மேலே ஒரு ஈ வேற. கேவலம்.
இங்க.
எங்க வா? கையில் ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு இது, அது என்னதுன்னே தெரியல.
வளையல்.
அம்மா, கேவலமா இருக்கும் உன் வளையல்.
மேட்ச் மேட்சிங் போட்டு.
மேட்சிங் மேட்சிங்கா? கையில் அந்த இதை காட்டுது என்னது?
இதா, இது கோல்டு வளையல்.
ஆமா, கோல்டு. பார்த்துட்டாலும் உன் கோல்டு வளையலை.
உன் கொலுசு பத்தி கோல்டு வளையல் மாதிரியே கோல்டு கொலுசு.
உங்க அப்பன் வெள்ளியில போட்டுட்டு கோல்டுன்னு ஒன்று ஏமாத்தி வச்சிருக்கான், நம்பாத.
இதுக்கு ஒரு கொலுசு வாங்கி போடணும் இதுக்கு என்னைய மாதிரி.
ஓகே, கொலுசு, ஆமா வாங்கி போடு, நல்லா இருக்கு.
ஆனா வளையல் மட்டும் போட்டாச்சுந்தா.
ஏய், என்ன பண்ற?
குழந்தைக்கு மருந்து கொடுக்கேன்.
மருந்தா? தண்ணி அதை கொடு. அது தண்ணி தான், மருந்துலாம் இல்லை.
மருந்து.
இவ்வளோ நாளாக சாப்பிடாம இருக்கு, நீ மருந்து கொடுக்குறியே. நல்லா என்ன உனக்கு சருணா, உனக்கு நல்ல குட் ஹேபிட்ஸாக சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் இந்த குட் ஹேபிட்ஸ் சொல்லி கொடுத்தா உனக்கு?
ஏன் அப்பா.
ஏய், உங்க அப்பாவா? நல்ல வேளை உன் வாயில உங்க அப்பாவை பத்தி இப்போ தான் நல்லதா வருது. இல்லைன்னா எப்பா பாரு அம்மா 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 அப்படின்னே சொல்லிட்டு இருப்பேன். குடு, தண்ணியை குடு. நீ குடு, விளையாடு. உனக்கு விளையாடுற நேரமா இது? தண்ணியை குடு குழந்தைக்கு.
மருந்தே கொடுன்னு.
போதும், ரொம்ப நேரம் வாயில வைக்காத. நான் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன். தூரம் நவுலு. உன்ட்டு பேச பேச தொண்டை வலிக்குது, நவுலு கொஞ்சம்.
இந்த இந்த இந்த.
ஏம்மா, நீ எனக்கு பில்லர்ல தந்தது போதும், நான் இங்கே குடிச்சுக்கிறேன். எங்களுக்கு குடிக்கிறதுக்கு வாய் இருக்கு. அட பாவிங்களா, கூட கொஞ்சம் தண்ணியை வைங்கப்பா. ஏன்பா இப்படி இருக்கீங்க?
அது குழந்தைக்கு வேணும்ல, அதனால.
ஏ, நான் பார்த்தா குழந்தை மாதிரி இல்லையாப்பா? ஐயோ, இது என்ன கொடுமை இது. நேர்களே நேர்களே, இன்னைக்கு பாருங்க, ஒரு குழந்தைய கொண்டு வந்து வச்சிருக்கா. இன்னும் என்னெல்லாம் சரவணா கொண்டு வந்து வைக்க போறாளோ தெரியல. ஓகே, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நல்ல எண்ணத்துக்கு அவளுக்கு ஒரு உம்மா கொடுத்துடலாம். ஓகே சரணா, இன்னைக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சுது.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு, நம்ம வேலையை முடிச்சிட்டு போவோம்.
எலி தொலைக்குது பாவம்.
எடி, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுடி.
லூசு என்ன எதுக்கு?
எங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அவ எப்பமா தான் சொல்லுவா.